வணக்கம், நான் உங்கள் ஜீவா. இன்றைய Sadukudu Today வில் நாம் காண இருப்பது மக்களவைத் தேர்தல் தேதியை அறிவிப்பதில் தேர்தல் ஆணையம் ஏன் காலதாமதம் செய்கிறது, அதற்கான காரணங்கள் பின்னணிகள் என்ன என்றும், தேர்தல் ஆணையர் திடீரென்று ராஜினாமா செய்திருப்பது என்ன என்றும் இன்றைக்கு நமது சடுகுடு சேனலில் பார்க்க இருக்கின்றோம். நமது சேனலுக்கு நீங்கள் புதியவரெனில் சடுகுடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நண்பர்களே, ஒவ்வொரு ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்பும் குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட கால அவகாசத்திற்குள் தேர்தல் நடைமுறைகள் என்பது துவங்கிவிடும். கடந்த இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மார்ச் ஐந்தாம் தேதி தேர்தல் அறிவிப்பை வெளியிட்ட தேர்தல் ஆணையம் ஒரு மாத கால இடைவெளியில், குறிப்பாக ஒரு மாத கால இடைவெளி என்பது தேர்தல் தயாரிப்புக்கு இருக்க வேண்டும், அரசியல் கட்சிகளுக்கு இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு மாத கால இடைவெளிக்கு பிறகு தேர்தல் என்பது நட நடத்தப்பட்டது. அதே போல் இரண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலிலும், அதாவது பதினேழாவது மக்களவைத் தேர்தலில் மார்ச் பத்தாம் தேதி அறிவிப்பை வெளியிட்டு ஏப்ரல் பதினொன்றாம் தேதி தேர்தல் நடைமுறைகள், அதாவது நாமினேஷன் செய்வது, அந்த ரொட்டீன் ஒர்க்குகளை செய்வதற்கான வேலைகளை அன்றைக்கு பூர்த்தி செய்தார்கள். இந்தியா முழுவதும் கிட்டத்தட்ட ஏழு அடுக்குகளாக, ஏழு கட்டங்களாக தேர்தல் என்பது நடத்தி முடிக்கப்பட்டது. அப்படி பார்க்கின்ற போது வருகின்ற நாடாளுமன்ற, அதாவது பதினேழா பதினெட்டாவது நாடாளுமன்றத்தினுடைய பதவிக்காலம் வருகின்ற ஜூலை மாதம் ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதி பதினாறாம் தேதி துவங்க இருக்கிறது. அதற்கு முன்பாக மக்களவைத் தேர்தல் ஏப்ரல் மே மாதத்தில் நடத்தி முடிக்கப்பட வேண்டும். ஆனால் தேர்தல் ஆணையம் அதற்கான அதற்கான ஏற்பாடுகளை தீவிரமாக செய்து வருகின்ற சூழலில் இன்றைக்கு ஏறக்குறைய பத்தாம் தேதி ஆகிவிட்டது. பத்து தேதி வரைக்கும் அறிவிக்காமல் இருப்பதற்கு என்ன காரணங்கள் என்பதை பற்றி நமக்கு கிடைத்திருக்க தகவல்களை நாம் இன்றைக்கு இங்கே பகிர்ந்து கொள்கின்றோம். ஆம் நேயர்களே, பிரதமர் மோடி அவர்கள் இன்றைக்கு தன்னுடைய பத்தாண்டு கால ஆட்சியை நிறைவு செய்கின்ற வேளையில் மீண்டும் ஆட்சியை தக்க வைப்பதற்காக கடைசி கட்ட நேரத்தில் சில வாக்குறுதிகளை கொடுப்பதற்கு இது நாடு முழுவதும் சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டிருக்கிறார். அவர் அந்த சுற்றுப்பயணத்துடைய தேதி ஏறக்குறைய பதிமூணாம் தேதி வரைக்கும் இருப்பதாக இன்றைக்கு அரசியல் விமர்சகர்கள் சொல்கிறார்கள். அந்த அடிப்படையில் பல்வேறு நலத்திட்டங்கள் அடிக்கல் நாட்டுவது, பல்வேறு திட்டங்களை துவக்கி வைப்பது என்ற என்ற நிலைமைகளை இன்றைக்கு மோடி அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார். இந்த அடிப்படையில் தேர்தல் தயாரிப்பு என்பது முன்னக்கூடியே தயாரிப்புகள் என்பது நடந்து முடிந்தாலும் கூட அதை அறிவிப்பது அறிவிப்பதற்கு தேர்தல் ஆணையம் இன்றைக்கு தயங்கிக் கொண்டிருக்கிறது. தேர்தல் ஆணையம் என்பது ஒரு தனிப்பட்ட சுதந்திரமான ஒரு ஜனநாயக அமைப்பு என்பதையெல்லாம் தாண்டி இன்றைக்கு தேர்தல் ஆணையத்திற்குள் ஒரு செல்வாக்கு செலுத்த முடிகிறது என்ற அடிப்படையில் இன்றைக்கு அதற்கான காலதாமதம் என்பது ஏற்பட்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி மத்தியில் ஆட்சிக்கு வந்த பின்பு தொடர்ந்து தேர்தல் ஆணையத்தை, அது ஒரு சுதந்திரமான அமைப்பு அல்ல, அதில் நாங்கள் தலையீடு செய்கிறோம் என்ற அடிப்படையில் சுப்ரீம் கோர்ட்டு கூட தலையிட்ட பின்பும் கூட தொடர்ந்து அதில் சில தலையீடுகள் இருந்து கொண்டிருக்கிறது.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆண்டை பொறுத்தவரையில் மார்ச் பத்தாம் தேதி தேர்தல் அட்டவணை வெளியிடப்பட்டு ஏப்ரல் பதினொன்று முதல் மே பத்தொன்பது வரை ஏழு கட்டமாக தேர்தல் நடத்தி மே இருபத்தி மூணாம் தேதி தேர்தல் முடிவுகள் வெளியாயின. ஆனால் இம்முறை தேர்தல் தேதி அறிவிப்பில் தொடர்ந்து காலதாமதம் ஏற்பட்டு வருகிறது. அதற்கு முக்கிய காரணம் பிரதமர் மோடி நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பல்வேறு நலத்திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியும் தொடங்கியும் வைத்து வருகிறார். கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலு பத்தொன்பது மா மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற்ற பாஜக இம்முறை மூன்றாவது முறையாக வெற்றி பெற முயற்சிக்கிறது. தேர்தலை கருத்தில் கொண்டு பிரதமர் மோடி தினமும் மூன்று நான்கு மாநிலங்களுக்கு தொடர்ச்சியாக பயணம் செய்து பல திட்டங்களை அடிக்கல் நாட்டி வருகின்றார். இந்த அக்கறை இந்த பத்து ஆண்டுகளாக இல்லாத மோடி அவர்களுக்கு இந்த தேர்தலில் நாம் தோற்றுவிடுவோம் என்ற பயம் வந்த பின்புதான் ஒவ்வொரு மாநிலமாக சென்று இன்றைக்கு அவர் த திட்டங்களை அறிவித்துக் கொண்டிருக்கிறார். கடந்த பத்தாண்டுகளாக பல்வேறு கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு வெளிநாடுகளில் சுற்றுப்பயணம் செய்த மோடி அவர்கள் இப்பொழுது இந்தியாவின் மக்களுடைய நலனை அக்கறை இருப்பதை போன்ற தோற்றத்தை காட்டுவதற்காக இன்றைக்கு மாநில மாநிலமாக இன்றைக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் இரண்டு மூன்று மாநிலங்களில் சுற்றுப்பயணம் செய்து சூறாவளி சுற்றுப்பயணங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார். இதையெல்லாம் நாட்டு மக்கள் நன்காக தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். இவற்றை இந்த சுற்றுப்பயணத்தை, அதாவது மோடி அவர்கள் சுற்றுப்பயணத்திற்கு ஆதரவாக இன்றைக்கு தேர்தல் ஆணையமும் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற நிலைமை என்பது ஏற்பட்டிருக்கிறது என்று அமர்சி அரசியல் விமர்சகர்கள் இன்றைக்கு செய்து சுட்டி காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழலில் இந்தியாவினுடைய தலைமை தேர்தல் அதிகாரிக்கு அடுத்தபடியாக வரக்கூடிய தேர்தல் ஆணையர் திரு அருண் கோயல் திடீரென்று நேற்று தனது பதவியை ராஜினாமா செய்து பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. மக்களவைத் தேர்தலுக்கான ஏற்பாடுகள் தேர்தல் ஆணையம் மும்முரமாக செய்து வருகின்றது. தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் அனைத்து மாநிலங்களுக்கும் சென்று தேர்தல் நடத்துவதற்கான ஏற்பாடுகளை ஆய்வு செய்து வருகிறார். அதனால் வரும் பதினஞ்சாம் தேதிக்குள் மக்களவைத் தேர்தலில் அட்டவணை வெளியிடப்படும் என்ற எதிர்பார்ப்பு இன்றைக்கு வந்திருக்கிறது. இந்நிலையில் தேர்தல் ஆணையர் அருண் கோயல் நேற்று திடீரென தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அமைப்பான தேர்தல் ஆணையம் ஒரு தலைமை ஆணையர், ரெண்டு த தேர்தல் ஆணையர்களுடன் இயங்கி வருகிறது. தலைமை தேர்தல் ஆணையராக ராஜீவ்குமாரும் தேர்தல் ஆணையர்களாக அருண் கோயல் மற்றும் அனுப் பாண்டேவும் இருந்தனர். கடந்த மாதம் பதினஞ்சாம் தேதி அறுபத்தி ஐந்து வயதை எட்டியதை தொடர்ந்து அனுப் பாண்டேவின் பதவிக்காலம் நிறைவடைந்தது. அவர் ஓய்வு பெற்றுவிட்டார். ஆனால் ஏற்கனவே ஒரு தேர்தல் ஆணையர் பதவி காலியாக இருக்கிறது. இந்நிலையில் அருண் கோயல் நேற்று தனது பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. அவரது ராஜினாமாவை ஜனாதிபதி முர்மு அவர்கள் இரண்டு மணி நேரத்தில் ஏற்றுக்கொண்டிருப்பதும் வியப்பாக இருக்கிறது. இதனால் தேர்தல் ஆணையத்தின் தற்போது தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் ராஜீவ் குமார் மட்டுமே எஞ்சியிருக்கிறார். அருண் கோயலின் பதவிக்காலம் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரை உள்ளது. ஆனால் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் ஓய்வு பெற்ற பிறகு அடுத்த அடுத்த தலைமை தேர்தல் ஆணையராக வரவேண்டிய திரு அருண் கோயல் இன்றைக்கு திடீரென்று ராஜினாமா செய்திருக்கின்ற நிலைமை என்பது பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. அது மட்டுமின்றி அருண் கோயல் தேர்தல் ஆணையராக நியமிக்கப்பட்ட போதே பல்வேறு சர்ச்சைகள் எழுந்தன. பஞ்சாபை சேர்ந்த ஐஏஎஸ் அதிகாரியான அவர் மத்திய அரசின் கனரக தொழில் அமைச்சகத்தின் செயலாளராக பதவி வகித்தார். அப்பதவியில் கோயல் அவர்கள் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நவம்பர் பதினெட்டாம் தேதி விருப்ப ஓய்வு பெற்ற அடுத்த நாளே தேர்தல் ஆணைய தேர்தல் ஆணையத்தின் ஒன்றிய தேர்தல் ஆணையராக பாஜக அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்டார். எனவே கோயலினுடைய நியமனத்தை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் பல்வேறு வழக்குகள் தொடரப்பட்டன. அந்த வழக்குகளை விசாரித்த உச்சநீதிமன்றம் பிரதமர், மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் மற்றும் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி ஆகிய ஆகியோர் அடங்கிய குழுவின் அறிவுறுத்த அறிவுறுத்தலின்படிதான் தேர்தல் ஆணையர்கள், தலைமை தேர்தல் ஆணையர் ஆகியோரை ஜனாதிபதி நியமனம் செய்ய வேண்டும் என தீர்ப்பளித்தது. அந்த தீர்ப்பை நீர்த்து போகச் செய்யும் வகையில் சமீபத்தில் மத்திய அரசு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி இல்லாத நியமனக் குழுவை நியமிக்க வழிவகும் வகையில் ஒன்றிய அரசு நாடாளுமன்றத்தில் சட்டம் இயற்றியது குறிப்பிட. இதை பயன்படுத்தி பழைய நடைமுறைப்படி ஒரே தேர்தல் ஆணையர் தலைமையில் தேர்தல் ஆணையம் இயங்கும் வகையில் அவசர சட்டத்தை இயற்றிய மத்திய அரசு இன்றைக்கு திட்டமிட்டுள்ளதாகவும், அதனால்தான் அருண் கோயல் பதவி விலகி இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இவற்றையெல்லாம் பார்க்கின்ற போது இந்த ஜனநாயக அமைப்பை எல்லாம் மோடி பிஜேபி அரசாங்கம், மோடி அரசாங்கம் தவிடுபொடி ஆகியிருக்கிறது. இன்றைக்கு ஜனநாயகத்தை காலில் போட்டு மிதிக்கின்ற நிலைமை என்பது ஏற்படுத்தியிருக்கிறது. இவர்கள் இது போன்ற தன்னாட்சி அமைப்புகளுக்கே இவ்வளவு பெரிய நெருக்கடி என்றால் நாடு எங்கே செல்லப் போகிறது என்பது தெரியவில்லை. இது போன்ற செய்திகளுக்கு நமது சடுகுடு சேனலை ச சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் செய்திடுங்கள், லைக் செய்திடுங்கள். அனைவருக்கும் நன்றி.